தேச மாணவர்கள், தேசமே தெய்வம், அதை தொழுவதே நம் வீரம். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம்.
காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்க ஓர் கருவி செய்வோம் என்ற பாரதியின் கற்பனை வரிகள் இன்று உண்மையாகிவிட்டது. தொலைத்தொடர்பில் இன்று பல மடங்கு முன்னேற்றம் அடைந்துள்ளது. கடல் கடந்திருப்பவர்களிடம் கண் கண்டு பேசும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. சுதந்திரத்திற்கு பின் இந்தியா தனது பாதையை விண்வெளியில் பதித்தது. விண்வெளி ஆய்வில் தலை சிறந்த 5 நாடுகளுள் இந்தியாவும் ஒரு நாடாக காணப்படுகிறது. இஸ்ரோ எனப்படும் விண்வெளி ஆய்வுத்துறை மூலம் மங்கள்யான், சந்திராயன் போன்ற விண்வெளி ஓடங்களை செவ்வாய், சந்திரன் ஆகியவற்றிற்கு அனுப்பி
மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். உலகிற்கு பறைசாற்றுவோம் என்று அணிவகுத்து வரும் எங்கள் பள்ளி மாணவர்களின்
மருது சகோதரர்கள், மக்களை அந்நியர்களிடமிருந்து காப்பது நமது கடமை. நம் நாட்டிற்காக வீர மரணம் அடைவதும் பெருமை என்று கூறி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு நம் நாட்டிற்காக வீர மரணம் அடைந்தனர். தீரன் சின்னமலையை வெல்ல முடியாது என்று எண்ணிய ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி முறையாக அவரை கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு அழைத்துச் சென்று அவரை தூக்கிலிட்டனர். நாட்டின் முன்னேற்றம் என்பது எல்லாருடைய வளர்ச்சியிலும் அடங்கியுள்ளது என்று கூறிய கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார். இதனால் ஆங்கிலேயர்கள் அவரை கைது செய்து சிறையில் செக்கிழுக்க வைத்தனர். இப்படி பல துன்பங்களை ஏற்றுக்கொண்டு நம் நாட்டிற்காக போராடி உயிரை தியாகம் செய்தார்.
வணக்கமுங்க. Nantha Newsல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம்ங்க, மொடக்குறிச்சி பக்கத்தில் கல்யாணிபுரத்தில் புகழ்பெற்ற PKP சாமி மெட்ரிகுலேஷனில் 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த நிகழ்ச்சியில் நாமளும் கலந்துக்கிட்டு நம்ம சேனல் சார்பாக மாணவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு இந்த நிகழ்வை வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம ஈரோடு மாவட்ட முக்கிய நிகழ்வுல நம்ம Nantha News சேனலை இனிமேல் பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு பற்றி வரீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, சுதந்திர தின விழாவை எவ்வளவு சிறப்பாக பள்ளியில் கொண்டாடுறாங்கிறத நம்ம வருஷம் வருஷம் நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். மிக முக்கியமான விஷயம், ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு மாணவர்களும் இந்த சுதந்திர தின விழாவை முழு வீடியோவை பார்க்கணுமுங்க. வாங்க நாமளும் நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம்.
இவங்களாம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன். ஏன்னா வந்து அவங்கள பார்க்கறதுக்கு வந்து இவங்க ரூபத்தில், இவர்கள் ரூபத்தில் நம்ம அவர்களை பார்க்கின்றோம். நாம பெற்ற சுதந்திரம் வந்து ஒரு 79 ஆண்டுகளாக ஒரு சிறந்த ஜனநாயக நாடாக நாம் இன்று வந்து 79 வருஷம் நாம் பெற்ற வளர்ச்சி சாதாரண விஷயம் இல்லை. நம்ம எவ்வளவோ அந்த அந்த அடிமைப்பட்டு இருந்த காலத்தில் இருந்து நாம் இந்த வந்து இந்த அளவுக்கு 79 வருஷத்துல நாம் இன்னைக்கு வந்து இந்த அளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். சுதந்திர தின விழாவிற்கு உங்களை அத்தனை பேரையும் பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்கள், குழந்தைகள் சிறப்பு ஆசிரியர்கள், பத்திரிகை அன்பர்கள், ஒளி ஒளி அமைப்பாளர்கள், அதே மாதிரி நமக்கு ஒவ்வொரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நம்ம இந்த மனவளக்கலையிலிருந்து வரும் திருமதி விஜயலட்சுமி அம்மையார் ஈடுபாடோட இருக்கலாம். என்ன வேலை தனவேல் முருகன் சொன்னாலும் செய்யக்கூடிய நபராக இருந்து வந்துள்ளார்கள். அந்த விதத்தில் உங்களை அத்தனை பேரையும் ஏற்பாடுகளை செய்த அத்தனை ஆசிரியர் பெருமக்கள், பிஇடி மட்டும் இல்லாமல் அத்தனை ஆசிரியர் பெருமக்கள், இரண்டு பள்ளிகளின் முதல்வர்கள், நிர்வாக அதிகாரி உட்பட்ட அத்தனை பேரையும் நான் மனமாற வாழ்த்தி உங்களுக்கெல்லாம் எனது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை கூறி எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என கூறி வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுதந்திர தின விழா PKP சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பார்த்தீங்கன்னா ஒளிரும் ஃபவுண்டேஷன் செயலாளர் மரியாதைக்குரிய திரு எஸ் கணேசன் அவர்களும், சாரல் group of company Erode chairman மரியாதைக்குரிய திருமதி ஜி வசந்தி அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. PKP சுவாமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா உயரிய விருதான PKP விருது வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு யாரு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2025-26ஆம் ஆண்டு PKP விருது சாதனையாளர்கள் பார்த்தீங்கன்னா கனவு ஸ்டார்ட் ஆஃப் வில்லேஜ் அண்ணாமலைக்கோட்டை நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி மரியாதைக்குரிய திரு கார்த்தி ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Sri Venkateswara modern rice mill Cholasiragamani மரியாதைக்குரிய பி மாசிலாமணி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த நிகழ்வை தான் நாம் இப்போ பார்க்க போறோம்ங்க.
கம்பீரமாய் பறக்கும் நம் பாரத மணிக்கொடி சத்தியத்தின் வழி நின்று தர்மம் நிலைக்கவும் மெய்யான குறிக்கோளை அடையவும் வெற்றிக்குறியாக விளங்கும் மூவண்ண கொடி தற்பொழுது ஏற்றப்படுகிறது.
I humbly request our esteemed chief guest to graciously accept the Guard of Honor.
வையமெல்லாம் அவர்கள் புகழ் பரப்பவும் இந்த நாடு இந்து என்று முழங்கியும் கொடியை அணிவகுத்து வருகின்ற பள்ளி மாணவர்களை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நேர்மையான பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகளும் நிமிர்ந்த ஞான கருத்தும் கொண்ட புரட்சி பெண்களாய் அணிவகுத்து வரும் பாரதிய மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். சாலை பாதுகாப்பு படை மாணவிகளுக்கு வழிகாட்டும் தடங்களை விளக்கம் போலவும், மாணவர்களை நல்வழிப்படுத்தும் நீதிநூல் போலவும் சமுதாய விழிப்புற சாலை விதிகளை மதிப்போம் என்று அணிவகுத்து வரும் சாலை பாதுகாப்பு படையினரின் வீர வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். சாரணர் சேவை மனப்பான்மைக்கு வித்திடும் வகையில் சமுதாய சேவைகள் குறித்த விழிப்புணர்வு ஒரு மாணவனை சிறந்த மனிதனாக உருவாக்க உதவுகின்றன என்ற உணர்வோடு அணிவகுத்து வரும் சாரணப்படை மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். செஞ்சிலுவை படை தேசம் அழைத்திடின் பாசம் கலைந்திடும், தெய்வீக நல்லறம் வேண்டும், நீசம் அகன்றிட நீதி துலங்கிட நேர்மையாய் தொண்டுகள் ஆற்றிடவே என்று அணிவகுத்து வரும் செஞ்சிலுவை படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தேசிய மாணவர் படை தேசமே தெய்வம், அதை தொழுவதே நம் வீரம், எல்லோரும் ஓர் குலம் எல்லோரும் ஓர் இனம் என அணிவகுத்து வரும் தேசிய மாணவர் படையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மாணவியர்கள் பாரதிய எங்கள் பள்ளி மாணவிகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் நிறம், மொழி, ஜாதி, இனத்தால் வேறுபட்டாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதை உலகிற்கு பறைசாற்றுவோம் என்று அணிவகுத்து வரும் எங்கள் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ளுமாறு சிறப்பு விருந்தினர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். நாட்டு நலப்பணி திட்டம் மாணவர்களுக்கு தலைமை வகிக்கும் பண்பு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய அனைத்து நற்பண்புகளையும் வளரச் செய்யும். நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று Members to receive the award.
அனைவருக்கும் எனது இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனது உரையை துவங்குகின்றேன். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நம் நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பே பாடி மகிழ்ந்தார் மகாகவி பாரதியார். அந்த வீர சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவர்களை பற்றி இந்நாளில் நினைவு கூற வேண்டியது நம் அனைவருடைய கடமையாகும். அந்நோக்கில் தியாக செம்மல்கள் பலரை பற்றி நான் இப்பொழுது உங்கள் முன் பேச வந்துள்ளேன். ஜான்சி ராணி தன்னுடைய குழந்தையை முதுகில் சுமந்து கொண்டு இந்தியாவை அந்நியர்களிடமிருந்து காப்பேன் என்று கூறி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார். புதுக்கோட்டை மன்னன் ஆங்கிலேயர்களிடம் கட்டபொம்மனை காட்டிக் கொடுத்து விட்டார். இதனால் ஆங்கிலேயர்கள் கட்டபொம்மனை கைது செய்து தூக்கிலிடும் போது அவர் கம்பீரத்துடன் எனது தாய் மண்ணை காக்க பாளையக்காரர்களை திரட்டினேன், போர் நடத்தினேன் என்று கூறி கம்பீரமாக நம் நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்தார். மருது சகோதரர்கள் மக்களை அந்நியர்களிடமிருந்து காப்பது நமது கடமை, நம் நாட்டிற்காக வீர மரணம் அடைவதும் பெருமை என்று கூறி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு நம் நாட்டிற்காக வீர மரணம் அடைந்தனர். தீரன் சின்னமலையை வெல்ல முடியாது என்று எண்ணிய ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி முறையாக அவரை கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு அழைத்துச் சென்று அவரை தூக்கிலிட்டனர். நாட்டின் முன்னேற்றம் என்பது எல்லாருடைய வளர்ச்சியிலும் அடங்கியுள்ளது என்று கூறிய கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார். இதனால் ஆங்கிலேயர்கள் அவரை கைது செய்து சிறையில் செக்கிழுக்க வைத்தனர். இப்படி பல துன்பங்களை ஏற்றுக்கொண்டு நம் நாட்டிற்காக போராடி உயிரை தியாகம் செய்தார் வ.உ.சி. தனி ஒரு மனிதனை கொலை செய்வது சுலபமானது, ஆனால் விடுதலை வேட்கையை கொல்ல முடியாது என்று பாரத மக்களால் நேசிக்கப்பட்ட புரட்சியாளன் பகத்சிங் கூறினார். என் மரணம் இந்திய மக்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பும். என்னவென்றால் இந்த பகத்சிங்கின் தியாகம் இந்திய விடுதலை போராட்டத்துக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் என்பதுதான். திருப்பூர் குமரன் அவருடைய கையில் நம் நாட்டின் தேசிய கொடியை ஏந்தி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு எதிராக போராடினார். அப்பொழுது காவல்துறை தாக்குதலில் அவர் தடியடிபட்டு உயிரிழந்தார். இறக்கும் தருவாயிலும் நம் நாட்டின் தேசிய கொடியை கீழே விழாமல் பிடித்திருந்தார். எனவே அவர் மக்களால் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படுகின்றார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற ராமலிங்கனாரின் அடிகளுக்கு ஏற்ப நம் தேச தந்தை மகாத்மா காந்தி அகிம்சை முறையில் போராடி நம் நாட்டிற்கு விடுதலை பெற்று தந்தார். இன்று நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கும் சுதந்திர தினம் ஒன்றும் நமக்கு சுகமாக கிடைக்கவில்லை. இப்படி பல வீரர்கள் அவர்களுடைய உயிரை தியாகம் செய்து பல துன்பங்களை ஏற்றுக்கொண்டு ரத்தம் சிந்தி நமக்கு விடுதலை பெற்று தந்தனர். அவர்களுக்கு நாம் நம்முடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். எதிர்கால இந்தியா வல்லரசு இந்தியாவாக மாற வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. ஜெய் ஹிந்த்.
Deliver the speech about New India.
இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்களும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய நாட்டின் விடுதலைக்கு வித்திட்ட வீரர்களை தலைவணங்கி புதிய இந்தியா என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட விழைகிறேன். பொன்னொளிர் பாரத நாடெங்கள் நாடு, இதை போற்றுவதில் எமக்கில்லை ஈடு என்ற கவிதை வரிகளின் மூலம் உலகில் பாரத நாட்டுக்கிணையாக வேற நாடு இல்லை என்று மகாகவி பாரதியார் பாடியிருக்கிறார். இந்தியா உலகின் மிக பெரிய ஜனநாயக நாடாகும். இந்தியாவின் வளர்ச்சி என்பது புதிய தொழில்நுட்பத்துடன் இணைந்து அனைத்து துறைகளிலும் வளர்ச்சியை காண்பதாகும். புதிய இந்தியா என்பது புதிய தொழில்நுட்பம், இயற்கை வளங்கள் பாதுகாப்பு, சமூக சேவை, சமூக அக்கறை, பொருளாதார வளர்ச்சி, பொதுமக்கள் பாதுகாப்பு என அனைத்தையும் உள்ளடக்கியதாகும். புதிய இந்தியா என்பது ஓர் வேகமாக வளர்ந்து வரும் நாடாகும். 21ஆம் நூற்றாண்டில் இந்தியா பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்துள்ளது. நவீன தொழில்நுட்பத்தில் கூட இந்தியா உலகின் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. இன்றைய இந்தியாவில் ஸ்டார்ட் அப் கலாச்சாரம் மிக விரைவாக வளர்ந்து வருகிறது. கல்வித்துறையில் கூட இந்தியாவில் IIT மற்றும் IIM போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள் வளர்ந்து வருகிறது. மருத்துவத்துறையில் கூட இந்தியா பெரும் முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கொரோனா தொற்று காலகட்டத்தில் இந்தியா தனது தடுப்பூசி தயாரிப்பில் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததை கூறலாம். இந்தியா தனது கலாச்சாரத்தில் மரபு மற்றும் பண்பாட்டை பேணி காத்து வருகின்றது. அன்று இந்தியா என்றொரு நாடுண்டு, ஏலம் கிராம்பு பெறுவதுண்டு, பொன்னும் பொருளும் மிக உண்டு, போக்கறியாதவர்கள் பலர் உண்டு என எண்ணியவர்கள் எல்லாம் இன்று இந்தியா என்றொரு நாடுண்டு, அறிவியல் அறிஞர்கள் பலர் உண்டு, அறிவியல் வளர்ச்சிகள் மிக உண்டு, அப்துல் கலாம் போன்ற பல விஞ்ஞானிகள் உண்டு என அஞ்சும் அளவிற்கு வளம் பல பெற்று வளர்ந்து இருக்கின்றது என்றால் அது உண்மை. காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்க ஓர் கருவி செய்வோம் என்ற பாரதியின் கற்பனை வரிகள் இன்று உண்மையாகிவிட்டது. தொலைத்தொடர்பில் இன்று பல மடங்கு முன்னேற்றம் அடைந்துள்ளது. கடல் கடந்திருப்பவர்களிடம் கண் கண்டு பேசும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. சுதந்திரத்திற்கு பின் இந்தியா தனது பாதையை விண்வெளியில் பதித்தது. விண்வெளி ஆய்வில் தலை சிறந்த 5 நாடுகளுள் இந்தியாவும் ஒரு நாடாக காணப்படுகிறது. இஸ்ரோ எனப்படும் விண்வெளி ஆய்வுத்துறை மூலம் மங்கள்யான், சந்திராயன் போன்ற விண்வெளி ஓடங்களை செவ்வாய், சந்திரன் ஆகியவற்றிற்கு அனுப்பியிருந்தது. ஒற்றை ராக்கெட்டிற்கு 104 செயற்கைக்கோள்களை விண்வெளி கட்டிச் சென்ற முதல் நாடு என்ற பெருமை இந்தியாவிற்கே உரியதாகும். அதே சமயம் சந்திரனில் முதன் முதலாக தண்ணீர் இருப்பதை கண்டறிந்ததும் இந்தியா என்றது பெருமைக்குரிய விஷயமாகும். இவ்வாறு சுதந்திரத்திற்கு பின் இந்தியா பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்தாலும் சாதி மத பாகுபாட்டின் காரணமாக மக்களிடையே பல ஏற்றத்தாழ்வுகள் இன்று வரை நிலவி வருவது கவலைக்குரிய விஷயமாகும். எனவே அதை விட்டொழித்து விட்டு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்தியாவை மேலும் முன்னேற்ற வேண்டும். கனவு காணுங்கள் என்றார் அப்துல் கலாம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்றார்கள் சான்றோர்கள். எனவே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வலுவான புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி, ஆக்க வழியில் தொழில் வளர்ச்சி, இலக்கியத்தில் உயர்வு, ஈடில்லா ஒழுக்கம், உலகத்தர மருத்துவம், ஊழலற்ற அரசியல் அமைப்பு, எல்லோருக்கும் சம வாய்ப்பு, ஏழ்மை இல்லாத சமுதாயம், ஐக்கிய மனதுடன் மக்கள், ஒற்றுமையாய் தேசம், ஓயாது உழைக்கும் மக்கள். எனவே இவ்வாறு நம் புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டும் சொல்லி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு சுதந்திர தின விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினாங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம Nantha News ல தொடர்ந்து ஈரோடு மாவட்ட முக்கிய நிகழ்வுகளை நம்ம சேனலில் பார்க்கலாங்க. முதலே சொன்ன மாதிரி தான் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.